வணக்கம். நாம் திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டு வருகிறோம். குறவர்கள் குரவை கூத்தாட வேலன் கட்டிய கண்ணியை அணிந்து கொண்டு பல மகளிரோடு முருகன் எழுந்தருளுகிறான். அவன் வரும் அந்த கோலத்தை சொல்ல வருகிறார் நக்கீரர் என்பதை பார்த்தோம். முருகனுடன் அழகிய மகளிர் கூட்டம் ஒன்று வருகிறது. குறிஞ்சி நிலத்துக்கு போவதென்றால் அந்த அணங்குகளுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. மயிலை போன்ற சாயலும் நடையும் உடைய அவர்கள் தங்களை அலங்கரித்து கொண்டு வருகிறார்கள். முருகனோடு பல மயில்கள் வருவது போல இருக்கிறது அந்த காட்சி. அவர்கள் திருமேனி முழுவதும் மலர்களால் அமைந்த அலங்காரம் ஒளிர்கிறது. தலையிலே பூ, மார்பிலே பூ, இடையிலே பூ என்று பூவாகவே தெரிகிறது. தலையில் கண்ணியாக சில மலர்களை செருகியிருக்கிறார்கள். நீர்ப்பூக்கள் அழகு செய்கின்றன. வண்டுகள் மொய்க்கும் மணத்தை உடையவை அவை. பேர் அரும்பாக இருக்கும் போதே பறித்து விரல்களாலே வலிய அலர்த்தி கட்டி தலையில் அணிந்திருக்கிறார்கள். ஒரே மாதிரியான பூக்கள் அல்ல, வெவ்வேறு வகையான மலர்களை கண்ணியாக தொடுத்து அணிந்திருக்கிறார்கள். கண்ணி கட்டுவதற்கு ஏற்றபடி காம்புகள் இருக்கின்றன. அந்த மலர்களில் விரல் உலர்ப்பு, அவிழ்ந்த வேறுபடு நறுங்கால் குண்டுகளை பூத்த வண்டுபடு கண்ணி என்று கூறுகிறார். விரலாலே வலிய மலர் துதலால் மலர்ந்தவை, வெவ்வேறு வகையாக இருப்பவை, வாசனையும் காம்பும் உடையவை, ஆழமான சுனைகளிலே மலர்ந்தவைகள் அவை, வண்டுகள் படிந்து மொய்க்கும் தன்மை அவை ஆகிய மலர்களால் தொடுத்த கண்ணியையும் பிறவற்றையும் உடைய மகளிர் என்று சொல்ல வருகிறார். உணர்ப்பு என்றால் கோதுதல். பேரரும்புகளை இவ்வாறு விரலால் விரித்து பிரித்து மாலையாக கட்டி அணிவது வழக்கம். கண்ணியை அணிந்தது ஒரு பக்கம், கூந்தல் ஒரு வகையும் எடுத்து கட்டியிருக்கிறார்கள். இரட்டியாக பிணைத்த மாலையை கொண்டு கட்டியிருக்கிறார்கள். இணைத்த கோதை அணைத்த கூந்தல் என்று கூறுகிறார். குறிஞ்சி நிலத்து பெண்கள் தழை என்று கூறப்படும் ஒரு வகை ஆடையை அணிவார்கள். பல வகை மலர்களும் தளிர்களும் தழைகளும் இணைத்து கட்டியது அது. தழைகளை மிகுதியாக வைத்து கட்டுவதனால் அதற்கு தழை என்ற பெயர் உண்டாயிற்று. முருகனுடன் வரும் மகளிரும் தழை ஆடையை இடையில் கட்டியிருக்கிறார்கள். கஞ்சா செடியின் பூவும் இலையும் அந்த தழையில் இருக்கின்றன. அவற்றை ஒன்றோடு ஒன்று இணைத்து முடிந்திருக்கிறார்கள். வெண்கடப்பம் பூவையும் சேர்த்து கட்டியிருக்கிறார்கள். மலர்களில் வண்டுகள் மொய்க்கின்றன. அவற்றில் உள்ள தாதை உண்ணுகின்றன. மலரும் தழையும் இணைந்து அமைந்த இந்த தழை ஆடை அவர்கள் இடையை சுற்றி உடுத்தும்படி பெரியதாக இருக்கிறது. குளிர்ச்சியுடையதாகவும் இருக்கிறது. பெரும் தன் மாத்தழை அது. முடித்த குல்லை இலையுடை நரும் பூ செங்கால் மரா அந்த வால் இணா இடை இடுபு கரும்புணத் தொடுத்த பெரும் தன் மாத்தழை என்று கூறுகிறார்.
முடிந்திருக்கும் கஞ்சாவின் இலையை உடைய மணமுடைய பூவையும் சிவந்த அடியை உடைய வெண் கடம்பின் வெள்ளையான பூங்கொத்துக்களையும் இடையிடையே இட்டு வண்டுகள் வந்து மொய்த்து தாதுகளை உண்ணும்படி தொடுத்து அமைத்த பெரிய குளிர்ந்த தழை என்னும் ஆடையை உடுத்து கொண்டு வரும் மகளிர் என்று சொல்ல வருகிறார். பல மணிகளை கோத்த மேகலையை அழகாக தம்முடைய ரகசிய உறுப்பு மறையும்படி உள்ளே அணிந்திருக்கிறார்கள் இவர்கள். அதன் மேலே இந்த தழை ஆடையை உடுத்துக்கொண்டு மயிலை போல நடந்து வருகிறார்களாம். திருந்துகாள் அல்குல் நினைப்ப உடீஇ மயில் கண்டன்ன மடநடை மகளிரோடு என்று கூறுகிறார். கண்ணியையும் கூந்தலையும் தழை ஆடையையும் உடைய அழகிய மகளிரோடு முருகன் குறிஞ்சி நில மக்களுக்கு அருள் புரியும் பொருட்டு எழுந்தருளுகிறான். இப்பொழுது முருகன் வருகையை காணப்போகிறோம். முருகன் எப்படிப்பட்டவன்? அவன் பேரழகன். வெவ்வேறு கோலம் கொண்ட அன்பர்களுக்கு அருள் புரிகிறவன். அவன் திருமேனி வண்ணம் முதலியவற்றையும் அவன் கொள்ளும் கோலங்களையும் சொல்லுகிறார் நக்கீரர். ஆஹா, எவ்வளவு அழகு! முருகன் செந்நிறம் உடையவன். குங்கும இரத்த வர்ணம் என்ற அவனுடைய தியான ஸ்லோகம் சொல்லும். பவழ தன்ன மேனி என்று குறுந்தொகை கூறுகிறது. அந்த செம்மேனிக்கு பவளத்தை உவமை கூறுவர் ஒரு புலவர். அவன் உடுத்திருக்கும் ஆடையும் சிவப்பானது. குன்றியேய்க்கும் உடுக்கை என்று அதற்கு குன்றிமணியின் சிவப்பை உவமையாக கூறுவர். அவனுடைய காதில் அசோகம் தளிர் தொங்குகிறதாம். காதில் அசோகம் தளியை செருகிக் கொள்ளும் வழக்கத்தை முன்பே பார்த்தோம். அதுவும் சிவப்பாகவே தான் இருக்கும். செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரை செயலையின் தண்டளிர் துயர் வரும் காதினன். துயல் வரும் காதினன், அதாவது செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரை செயலை தன் தளிர் துயல் வரும் காதினன் என்று கூறுகிறார் நக்கீரர். இடையில் கச்சையை கட்டி கொண்டிருக்கிறான். காலில் வீரக்கழலை அணிந்திருக்கிறான். வெட்சியினாலாகிய சிறிய கண்ணியை தலையிலே சூடியிருக்கிறான். கச்சினன் கழலினன் செச்சை கண்ணியன் என்று கூறுகிறார். அவன் இசையை விரும்புபவன், இசையை எழுப்புபவன். பல வகை இன்னிசை கருவிகளை அவன் வாசிக்கிறான். கண்ணனைப் போல அவனும் புல்லாங்குழலை வாசிக்கிறான், கும்பை ஊதுகிறான். இப்படியே பல சிறிய வாத்தியங்களை அவன் வாசிக்கிறான். கீத வாத்திய வினோதனாக எழுந்தருளுகிறான். குழலன், கோட்டன், குறும்பல், வியத்தன். முருகனுக்கு பல வகை வாகனங்கள் உண்டு என்று யாவரும் அறிந்ததுதான். முன்பு அவன் யானையின் மேல் எழுந்தருளி வந்த காட்சியை கண்டோம். இப்போது ஆட்டுக்கிடாய் வாகனத்தில் வருகிறான். மயில் வாகனத்தில் எழுந்தருளுகிறான். நாரதர் இயற்றிய அதாவது அவர் ஒரு யாகம் செய்தார் அல்லவா, அந்த யாகத்திலிருந்து வந்த ஆடு அது. அது உலகையே நிலை கலங்கும்படி செய்தது. முருகன் வீரவாகு தேவரை விடுத்து அதை அடக்கி கொண்டு வரும்படி செய்து அதன் மேல் ஊர்ந்து அருளுகிறான். முருகனுக்கு இயல்பாகவே மயில் வாகனம் உண்டு. எல்லா மந்திரங்களுக்கும் மூலமாகிய பிரணவமே அந்த மயிலாக நின்று முருகனுக்கு வாகனமாயிற்று. இதுவே முதல் மயில் வாகனம். ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது திருப்புகழ். சூரனோடு முருகன் போர் செய்த போது 1000 கண் உடைய இந்திரன் மயிலாக மாறி முருகனுக்கு வாகனமாகி அவனை தாங்கினான். அந்த போரின் இறுதியில் வேலால் இரு கூறாகிய சூரன் மயிலும் சேவலும் ஆகினான். அந்த மயிலை வாகனமாக கொண்டு ஊர்ந்து அருளினான் முருகன். முருகனுடைய திருக்கரத்தில் நாத தத்துவமே கோழியாக இருக்கிறது. சூரசம்ஹாரத்தின் போது சூரனுடைய ஒரு கூறு சேவலாக மாற அதையும் வெற்றி கொடியாக முருகன் ஏந்தினான். முருகன் நெட்டையான வடிவமுடையவன், நெடுவேள் என்று சொல்வார்கள். தோள் வளைகளை அணிந்து கொண்டிருக்கிறான். அந்த அழகிய கோலத்தோடு அவன் வருகிறான். தகரன் மஞ்சையன் புகரில் சேவலம் கொடியன் நெடியன் தொடி அணி தோழன் அவன். தகரென்றால் ஆடு, புகரென்றால் குற்றம், தொடியென்றால் வளை. சேவல் என்பது மயில் சேவலையும் குறிப்பதாக கொள்ளலாம். முருகனுக்கு மயிர்கொடியும் உண்டு. மலைகளிலும் அவற்றை சார்ந்த இடங்களிலும் குறிஞ்சி நில மக்கள் வழிபட்டு நடத்தும் பூஜையை ஏற்றுக்கொண்டு முருகன் எழுந்தருளும் அழகை சொல்லிக்கொண்டு வருகிறார் நக்கீரர். அவனுடன் பல அழகிய மகளிர் வருகிறார்களாம். சிலர் இனிய குரல் எழுப்பி பாடுகிறார்கள், சிலர் கூடி ஆடுகிறார்கள். பாடுகிறவர்களின் குரலின் இனிமையை எப்படி வர்ணிப்பது? ஒரு பெண் பாடியதை ஜீவக சிந்தாமணி ஆசிரியர் கூறுகிறார். இவள் பாடினாளோ அல்லது வீணைதான் காலை பெற்று பாடியதோ என்று யாவரும் உருக அவள் பாடினாளாம். இரும் கடற்பவளச் செவ்வாய் திறந்திவள் பாடினாளோ நரம்பொடு வீணை நாவின் நவின்றதோ என்று நைந்தார். அவள் குரலுக்கும் வீணையின் இசைக்கும் வேறுபாடு தெரியாமல் அவ்வளவு இனிமையும் கார்வையும் உடையதாக இருந்ததாம். இங்கே முருகனுடன் வருகிறவர்களும் அப்படித்தான் பாடுகிறார்கள். வீணையின் நரம்பிலிருந்து இசை தொகுதியாக எழுந்தால் எப்படி இருக்கும்? அவ்வளவு இனிமையாக இருக்கிறது அந்த மகளிரின் இசை. அவர்கள் கூட்டமாக இருந்து பாடுகிறார்கள். முருகனுக்கு இசை என்றால் விருப்பம் அதிகம். நரம்பு ஆர்த்தன்ன இன்குரல் தொழுதியோடு என்று கூறுகிறார்.
இவர்கள் தன்னை சேவித்து பாடும் மகளிர் என்று இனம் காட்டுவர் நச்சினார்க்கினியர். முருகன் இடையிலே கட்டிய ஆடை நல்ல நிறமும் நயமும் மணமும் உடையதாக இருக்கிறது. சிறிய சிறிய புள்ளிகளை உடையதாய் வாசம் ஊட்டியதாய் மிகவும் மெல்லியதாய் இருக்கும். அது நிலத்திலே கிடந்து புரளுகிறது. வணக்கம் உள்ளவர்கள் ஆடைகளை மடக்கி கொண்டு தலைவர்கள் முன் நிற்பார்கள். தலைவர்களோ தம் ஆடை நிலத்தில் புரளும்படி உடுப்பார்கள். மேல்நாட்டு அரசர்கள் அரசிகள் இவ்வாறு தம் ஆடை நிலத்தில் புரளும்படி உடுத்திருப்பதை நாம் படங்களில் பார்த்திருக்கிறோம். அவர்கள் நடக்கும்போது ஆடை நுனிகளை எடுத்துச் செல்ல சில ஏவலர்கள் அருகில் இருப்பார்கள். முருகன் பெரு மதிப்புடைய பெரிய தலைவனாகையால் அவன் இடையிலே கட்டிய துகில் நிலத்திலே பொருந்தி புரளுகிறதாம். குறும்பொறி கொண்ட நரும் தன் சாயல் மருங்கில் கட்டிய நிலன் நேர்பு துகிலினன் என்று கூறுகிறார். குறும்பெரி என்பதற்கு உதரபந்தம் என்று பொருள் கொள்வர் நச்சினார்க்கினியர். இடையிலே இறுக கட்டிய உதரபந்தத்திலே மேலே உடுப்பதாக உட்கொண்ட கால விட்டமையால் நிலத்தை பொருந்தி நரிய குளிர்ந்த மென்மையை உடைத்தாகிய துகிலினை உடுத்து என்று அவர் பொருள் எழுதுவர். மற்ற செய்திகளை அடுத்த பகுதியில் காணலாம். நன்றி, வணக்கம். உமா பாலசுப்ரமணியன்.